உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. மீண்டும் மறுபடியும் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பல்வேறு இடங்களுக்கு சென்று உங்களுடைய வியாபார விருத்தியை அடைவதற்குண்டான ஒரு நேரம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழரை சனி, ஜென்ம சனி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த மாசம் ஆக்டிவேட் ஆகிறதுனால இந்த மாதிரியான சில வெளிவட்டார ஒரு தொடர்புகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அதிகப்படியான சொத்துக்கள் வாங்குறதுல முயற்சிகள் அதிகமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. கார்த்திகை மாதம் ஒரு ரெண்டல் இன்கம்னுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு வீடு வச்சிருப்பீங்க. அந்த வீட்டுல நீங்க ஒரு வாடகைக்கு விடும்போது அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப சும்மா பூட்டி கிடந்த வீட்டுல உங்களுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வெளிநாட்டு முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டிற்கு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்கும். அதனால அதற்குண்டான சில முயற்சிகள்லாம் எடுங்க. நல்ல அளவுக்கு ஒரு அஹ் வெற்றிகள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை ரீதியான சில உயர்வுகள் அப்படின்றது கிடைக்கும். அடுத்து வேலை ரீதியான அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து செய்றீங்க அப்படின்னா அது ஃபுட் பிஸ்னஸா இருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். இந்த மாதிரியாக எந்த துறை சார்ந்த கான்ட்ராக்ட் உத்தியோகமாக இருந்தாலும் அந்த துறை சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதம் அதிகப்படியான ஒரு வருமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மீன ராசி அன்பர்களினுடைய கணவன் மனைவி உறவு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு நெருங்கிய பந்தமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் ஏதோ ஒரு மன உளைச்சலோடு ஒரு கருத்து வேறுபாடோடு பழகின இந்த மீனராசி என்பர்கள் இப்போ அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி பெற்று நல்ல ஒரு மனநிலையோடு நல்ல ஒரு அந்யோன்யத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மீனராசி என்பர்கள் வேலை இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்தஸ்து வரக்கூடிய நேரத்துல சில பொறுப்புகளும் சேர்ந்து வருவதற்குண்டான ஒரு நேரம். அந்த பொறுப்புகள்னால நீங்க இரண்டு மடங்கு ஒரு ஆஹ் வேலை சுமைகளை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுதான் அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி அப்படின்றது வேலை ரீதியான ஒரு கடுமையான ஒரு போராட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம், பதவி உயர்வு எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த வேலையில பாத்தீங்கன்னா உங்களை சக்கையாக பிழிந்து எடுப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள், நான்கு கிரகங்கள், சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன்ற மாதிரியான கிரகங்கள் பயிற்சியாகி வர்றதுனால இந்த மாதம் தந்தை வழியான ஒரு சில ஆஹ் ஒத்துழைப்புகள் அப்படின்றது கிடைக்கும். தந்தை வழி தொழில்களை சேர் எடுத்து நடத்துவதற்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா ஒன்பதாம் பாக்யாதிபதியே அங்க கர்மஸ்தானாதிபதிக்கு போறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது ஏடு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போது. அவர்களுக்கு உண்டான ஒரு உடல் நலன்ல ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரம். தந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது உடனே இருந்து நீங்க அதுக்கு தீர்வு எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட சில யோகங்கள் இப்போ இந்த காலம் இருக்க போகுது. ஐந்தாம் இடத்துல குரு உச்சமா இருக்கிறதுனால குழந்தைகள்னால வளர்ச்சி அப்படின்றது இந்த மாதம் இருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கறதுக்கோ, அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கோ, குழந்தைகள் உங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் பண்றதற்கோ, இல்ல குழந்தைகளுக்காக நீங்க சில முதலீடுகளை செய்வதற்கோ உண்டான ஒரு நேரமான ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அதனால குழந்தை பேரு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதத்துல இந்த மீன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க முருகனை பிரார்த்தனை பண்ணணும். அதாவது ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகன், ஆண்டி கோலத்துல அப்படின்னா பழனிமலை முருகன் கோயில் தான். அந்த பழனிமலை முருகன் கோயில நீங்க தரிசனம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு, அதாவது பெரிய அளவுக்கு அலங்காரம் இல்லாத நேரத்துல போய் நீங்க போய் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா நிறைய ஒரு விஷயங்களை இந்த மீனராசி அன்பர்கள் இழந்திருக்கிறீங்க. அந்த இழந்த விஷயங்களை மீண்டும் திரும்ப பெறதுக்காக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாசம் இந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை பிரார்த்தனை பண்ணணும். எனக்கு பழனிமலை முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்ற பட்சத்துல மாசத்துல ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. இல்லாத பட்சத்துல நீங்க வீட்லயே தாராளமா பிரார்த்தனை பண்ணலாம். இல்ல ஒரு கோயிலுக்கு போய் அங்க பெரிய அளவுக்கு அலங்காரம் இல்லாத நேரத்துல காலையில அபிஷேக பொழுதுல போனீங்க அப்படின்னா அங்க பெரிய அளவுக்கு அலங்காரம் இருக்காது. அந்த அபிஷேகத்தை நீங்க நேர்ல பார்க்கும்போது உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே அந்த அபிஷேகம் மாதிரி கரைந்து போவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதிரியான சில தெய்வ வழிபாட்டை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.